எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ வந்து ஃபார்மிங் அட்வான்ஸ்டோட பார்ட் 4. இந்த வீடியோ வந்து போன வீடியோவில் நம்ம வந்து டைப் ஆஃப் ஃபர்டிலைசர் பார்த்தோம். ஸோ அந்த டைப் ஆஃப் ஃபர்டிலைசரில் ஃபர்டிலைசர் ரிலீஸ், நியூட்ரியன்ஸ் எப்படி ரிலீஸ் பண்ணோம், ஆர்கானிக்கும் சரி இன்ஆர்கானிக் ஃபர்டிலைசரும் அந்த அந்த கான்செப்டை வந்து இந்த வீடியோவில் கொஞ்சம் இன்டெப்த்தாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து நம்ம ஆர்கானிக் ஃபர்டிலைசரோட டைப் ஆஃப் ரிலீஸ் அந்த கான்செப்டையும் இன்ஆர்கானிக் ஃபர்டிலைசரோட டைப் ஆஃப் ரிலீஸையும் அது மட்டும்தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வந்து எது பெஸ்ட்டு, ஆர்கானிக் பெஸ்ட்டாக இன்ஆர்கானிக் பெஸ்ட்டாக அப்படிப்பட்ட ஒரு டிபேட்டுக்குள்ளே போகலை. ஸோ வியூவர்ஸும் அந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டிக்குள்ளே போக வேணாம். ஒரு நியூட்ரல், ஒரு நடுநிலை பார்வையில் நம்ம வந்து இந்த டாப்பிக்கை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது போன வீடியோவில் வந்து நம்ம டைப் ஆஃப் ரிலீஸ் எல்லா ரெண்டு கெமிக்கல் ஃபர்டிலைசருக்கும் அடிப்படை எப்படி இருக்குது, ஒரு ஒரு ஃபர்டிலைசருக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்தோம். இப்போ இந்த type of release, nutrient release தான் ஃபர்டிலைசரை வந்து அந்த ஃபர்டிலைசருக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையும் கூட. எப்படின்னா, இதுக்கு முன்னாடி வந்து பார்ட் 2ல் வந்து ஒரு ஸ்டார்டிங் வீடியோ ஸ்டார்டிங்கில் ஒரு தட்டில் வந்து சாப்பாடை போட்டு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பேன். இப்போ நம்ம அதே எக்ஸாம்பிள் அசியூம் பண்ணிப்போம். இப்போ நம்ம தட்டில் வந்து சாப்பாடு சாப்பிட்றோன்னா நம்ம அடுத்த ரவுண்டு சாப்பிட்றதுக்கு வந்து தட்டில் அடுத்த நபர் போட்டால் தான் சாப்பிட முடியும். ஒன்ஸ் ஒரு ரவுண்டு முடிஞ்சிருச்சுன்னா காலியாயிரும் தட்டில். இப்போ அந்த அடுத்த நபர் அந்த நெக்ஸ்ட் ரவுண்டு எவ்வளோ ஃபாஸ்ட்டாக நம்மளை அடுத்த ரவுண்டு கொடுக்குறாங்க, அடுத்த சர்வ் பண்ணுறாங்கங்கிறத பொறுத்து தான் நம்ம வயிறு நிறையும், எவ்வளோ சீக்கிரமாக சாப்பிட்டு முடிக்கிறோம் அப்படிங்கிறதையும் டிபெண்ட் பண்ணி இருக்கும். அதே தான் இப்போ நம்ம இந்த இதுலேயும் பார்க்க போகிறோம். என்ன பிரச்சனைனா, இப்போ இந்த ஆர்கானிக் ஃபர்டிலைசர்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, எல்லாமே முக்கால்வாசி வந்து slow to medium release fertilizer தான். இதனால என்ன பிரச்சனைனா, இப்போ வந்து இந்த பெண்ணை ஒரு செடின்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து இது மண்ணில் இது மண் தரை மட்டம், மண்ணிலேருந்து விதையிலேருந்து முளைச்சி வருதுன்னு வச்சுப்போம். முளைச்சி வரும்போது ஒரு விதமான ஒரு நியூட்ரிஷனல் ரெக்குயர்மெண்ட் இருக்கும், அது வளரும்போது ஒரு நியூட்ரிஷனல் ரெக்குயர்மெண்ட் இருக்கும், அது காய்க்கும் போது ஒரு நியூட்ரிஷனல் ரெக்குயர்மெண்ட் இருக்கும். கரெக்டாக? இப்போது அந்த கெமிக்கல் இது ஆர்கானிக் ஃபர்டிலைசர் எல்லாமே லெஸ் டு மாடரேட் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம டைப் ஆஃப் ரிலீஸ் பார்த்துருக்கோம். அதனால் என்ன ஆகும்னா, நீங்கள் உரம் கொடுக்குறீங்க அப்படின்னா மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு வாரம் முன்னாடி இல்லை 2 வாரம் முன்னாடி அடி உரம் மாதிரி கொடுத்து அப்புறம் நீங்கள் விதைப்பு செய்வீங்க, எந்த ஒரு பயிராக இருந்தாலும். பிரச்சனை என்னென்னா, அந்த ஆர்கானிக் இன்புட்டில் எல்லாமே கொஞ்ச நாள் எடுத்துக்கும் அந்த நியூட்ரியன்ஸை ரிலீஸ் பண்ணுறதுக்கு. அது நாள் எடுத்துக்கும். ப்ளஸ் அதுக்கு தேவை தகுந்த சூழ்நிலை இருக்கணும், மாய்ஸ்சர் இருக்கணும், மைக்ரோபியல் ஆக்டிவிட்டி இருக்கணும். அந்த மாதிரி நிறையா இது வந்து அதுக்கு அது அந்த நியூட்ரியன்ஸை ரிலீஸ் பண்ணுற லெவலுக்கு கண்டிஷன்ஸ் ஃபேவரபுளாக இருக்கணும். அது வரைக்கும் இந்த நீங்கள் விதைச்ச விதை காத்துட்டு இருக்காது.
ஸோ அது என்ன பண்ணும், மண்ணில் வந்து இருக்கிற சத்தை வச்சு அது ஏதோ கொஞ்சம் வளர பார்க்கும். அந்த நீங்கள் போட்ட உரம் எப்போ நியூட்ரியன்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் பண்ணுதோ அப்போ அது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தட்டு தடு மாதிரி வளரும். ஆனால் உங்களுக்கு பார்க்குறதுக்கு என்னமோ, ஓ நம்ம ஆர்கானிக் உரம் போட்டு நல்லா சூப்பராக வந்துருச்சு அப்படின்னு நம்ம நினைப்பீங்க. ஆனால் அது நீங்கள் போட்ட உரத்துலேருந்து எடுக்கல, நீங்கள் ஆல்ரெடி மண்ணில் இருந்த கொஞ்சம் கொஞ்சம் நியூட்ரியன்ஸை எடுத்து தான் அது வளர்ந்தது. அந்த அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வளரும்.
எங்கடா புரோட்டா?
ஆ, நீ வர்ற வரைக்கும் வச்சுக்கிட்டு இருப்பாங்களா? போய் புரோட்டா எடுத்துட்டு வாயா. இந்தாயா சால்னா வச்சுட்டு போ.
ஓகேவா?
ம்.
ஊத்திட்டு.
இதோட ஆப்போசிட் கேஸ் தான் இன்ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்லேயும். இப்போ நீங்கள் இன்ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் போட்டிங்கன்னா அது வந்து எல்லாமே ஃபாஸ்ட் ரிலீஸ். தண்ணியில் போட்ட உடனே அது நியூட்ரியன்ஸை ரிலீஸ் பண்ணி கரைஞ்சி நியூட்ரியன்ஸ் ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிடும். என்ன பிரச்சனைனா, நீங்கள் அடி உரம் போடுறீங்கனாலும் சரி, இல்லை மேல் உரம் போடுறீங்கனாலும் சரி, நீங்கள் எவ்வளோ ஃபெர்டிலைசர் கொடுக்குறீங்கிறத பொறுத்து அது இந்த செடி வளர வளர்ச்சிக்கு ஏற்ற சப்போர்ட் கொடுக்குமா அப்படின்னு கேட்டால் அதுவும் கொஷின் மார்க் தான். ஏன்னா அது ஒரே நேரத்தில் நீங்கள் உதாரணத்துக்கு ஒரு அரை கிலோ டிஏபி, அப்புறம் ஒரு அரை கிலோ யூரியா, அரை கிலோ பொட்டாசியம் எல்லாத்தையும் கலந்து போடுறீங்கன்னா எல்லாமே ஒரு 4-5 நாளில் முக்கால்வாசி கண்டிஷன்ஸை பொறுத்து கரைஞ்சி நியூட்ரியன்ஸை ரிலீஸ் பண்ணிட்டு போயிடும். இதோட செடி வந்து அப்போ தான் ரூட் ஜோன் வந்து கொஞ்சம் குட்டியாக இருக்கும். செடி வளர வளர தான் ரூட் ஜோன் வளரும். இப்போ என்ன பண்ணோம், அந்த கெமிக்கல் ஃபெர்டிலைசர் நீங்கள் போட்ட உடனே கரைஞ்சு ரூட் ஜோனை தாண்டி போயிடும். கரைஞ்சு தண்ணி கொடுக்கறத பொறுத்துமே ரூட் ஜோனை தாண்டி போயிடும். ஸோ இது எடுத்து அகைன் நீங்கள் கொடுத்தும் அது வேகமாக ரிலீஸ் ஆகிறதுனால எடுத்துக்க முடியாத நிலமையில இருக்கும். அகைன் இது மண்ணில் இருக்கிற சத்தை எடுத்து கொஞ்ச நாள் வளரும். அப்புறம் நீங்கள் அடுத்த நியூட்ரியன்ஸ் எப்போ போடுவீங்களோ அப்போ வரைக்கும் அந்த மண்ணில் இருக்க சத்தை வளர்ந்து நீங்கள் நெக்ஸ்ட் உரம் போடும்போது அப்போ அதுலேருந்து அந்த ரூட் ஜோன் கொஞ்சம் வளர்ந்துருக்கும். அப்போ அந்த ரூட் ஜோனால் எவ்வளோ பிடிக்க முடியுமோ அதை பிடிச்சி வளரும் அது.
மா மாயண்ண வந்திருக்காக, மாப்பிள்ள மொக்கச்சாமி வந்திருக்காக, மற்றும் நம் உறவினர்கள்லாம் வந்திருக்காக. வாமா மின்னல்.
மச்சான், பொண்ணு நீங்க பாத்தீங்களா?
என்னடா நீ பாத்தியாடா?
இல்லையே மச்சான், இல்லையே.
மாப்பிள்ள பொண்ண சரியா பாக்கலையா? பொண்ண மறுபடியும் ஒரு தடவை வர சொல்றீங்களா?
இப்போ ரெண்டு ஆர்கானிக் சரி இன்ஆர்கானிக்கும் சரி, type of release slow fast ரெண்டுத்துலேயும் பிரச்சனை இருக்குது. ஓகேவா? ஓகே, இப்போ வந்து இந்த செடி வந்து இப்போ ரெண்டு ஃபெர்டிலைசர் பற்றி பார்த்துட்டோம். இப்போ அகைன் ஃபெர்டிலைசரை பொறுத்தும் மாறும், இந்த செடியோட தன்மையை பொறுத்தும் மாறும். இப்போ இதை நீங்கள் வந்து ஹேர்லூம் வெரைட்டின்னு சொல்லுவாங்க, நாட்டு வெரைட்டி அப்படி இல்லை ட்ரெடிஷ்னல் வெரைட்டிஸ், அந்த மாதிரி வெரைட்டிஸான கிராப் யூஸ் பண்ணுறீங்கன்னா அதோட நியூட்ரிஷ்னல் டிமாண்ட் அப்படி சத்து எடுத்துக்கக்கூடிய தன்மை அப்புறம் அதுக்கு தேவைப்படக்கூடிய அளவுமே கம்மியாக தான் இருக்கும். ஆனால் இதுவே நீங்கள் ஹைப்ரிட் வெரைட்டிஸோ இல்லை நல்லா ஹை ஈல்டிங் வெரைட்டிஸோ போனீங்கன்னா அது அதோட அதோட நியூட்ரிஷனல் டிமாண்டு பார்த்தீங்கன்னா ரெக்குயர்மெண்ட் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்கும். அங்கேயுமே நீங்கள் ஆர்கானிக் ஃபெர்டிலைசராக அப்படியே கொடுத்தாலும் பிரச்சனை, இன்ஆர்கானிக் ஃபெர்டிலைசராக அப்படியே கொடுத்தாலும் பிரச்சனை ஆகும். ஸோ இதை வந்து நம்ம ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன், ஒரு எக்ஸாம்பிள் டெமான்ஸ்ட்ரேஷன் மூலியமாக உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். அப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா புரியும் உங்களுக்கு. ஓகே, இப்போ வந்து இந்த சின்ன பாட்டிலில் வந்து நம்ம நாட்டு செடி அப்படின்னு அசியூம் பண்ணிப்போம். இந்த பெரிய பாட்டிலில் வந்து நம்ம ஹைபிரிட் ஆர் ஹை ஈல்டிங் வெரைட்டியான ஒரு செடியை அசியூம் பண்ணிப்போம். இப்போ இது ரெண்டுத்துலேயுமே வந்து தண்ணி பிடிச்சா ஃபுல் ஆகும், அப்படிதானே? இப்போ நம்ம தண்ணி பிடிக்கிறத வந்து நியூட்ரியன்ஸ் ஆட் பண்ணுற மாதிரி, ஃபெர்டிலைசர் கொடுக்குற மாதிரி நினச்சிப்போம் மண்ணுக்கு. அதை இது செடி உறிஞ்சு எடுக்கும்ல, அந்த மாதிரி ஒரு கான்செப்டை இதில் நீங்கள் நம்ம தண்ணி பிடிச்சி நம்ம அசியூம் பண்ணுவோம். இப்போ இந்த தண்ணி வர்றதை வந்து நம்ம நியூட்ரியன்ஸ் அவைலபிலிட்டி அப்படின்னு அசியூம் பண்ணிப்போம். இப்போ ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் போட்டிங்கன்னா நியூட்ரியன்ட் ரிலீஸ் எப்படி இருக்கும், ஸ்லோ டு மீடியமாக இருக்கும்னு பார்த்தோமா? எப்படி இருக்கும்னா இந்த லெவலில் இருக்கும். ஸோ இதில் வந்து நம்ம சின்ன பாட்டில் தண்ணி பிடிச்சோம்னா என்ன ஒரு இந்த ஸ்பீடில் ஒரு ஒரு நிமிஷத்தில் ஃபுல்லாயிரும். ஆனால் அதுவே இந்த ஸ்பீடில் பெரிய பாட்டில் தண்ணி பிடிச்சோன்னா இது ஃபில் ஆகிறதுக்கு எனக்கு தெரிஞ்சு எவ்வளோ நேரம், டெஃபினட்டாக ஒரு நிமிஷம் ஆகாது, கொஞ்சம் கூட தான் ஆகும். ஏன்னா இதோட அளவு அதிகம், இது பிடிச்சிக்கக்கூடிய அளவு அதிகம். அண்ட் இது இந்த நியூட்ரிஷன் டிமாண்ட் ஃபுல்ஃபில் ஆனாதான் நமக்கு ஈல்டும் ஒழுங்காக வரும். ஸோ நம்ம ஆர்கானிக் இன்புட் மூலியமா செடி, இந்த ட்ரெடிஷ்னல் வெரைட்டி ஆர் ஹேர்லூம் நாட்டு வெரைட்டி அப்படின்னு சொல்லுவாங்க, அதை வந்து நம்ம வளர்த்துற முடியும். ஏன்னா இது ஈல்டு கொடுக்கறதுமே கம்மியாக தான் கொடுக்கும். பட் இது வந்து நிறைய கொடுக்கறதுனால இதோட டிமாண்டுமே அதிகமாக இருக்கும். ஆன் the other hand இப்போ வந்து நம்ம அப்படியே இன்ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் அதுவும் பார்க்க போகிறோம். அது நம்ம ஹை ஈல்டிங்னு சொன்னோன்னா ஸோ வந்து நல்லா ஃபோர்ஸாக வரும், ரிலீஸ் நியூட்ரியன் ரிலீஸ் நிறையா இருக்கும். ஸோ நம்ம நீங்கள் இது வச்சாலும் இதுக்கு தேவையான அளவு மீறி போயிடும். இதை பிடிச்சாலும் இதோட நியூட்ரிஷன் டிமாண்ட் ஃபுல்ஃபில் ஆகும். ஆனால் பிரச்சனை என்னன்னா ஃபாஸ்ட் ரிலீஸிங்கிறதுனால அதோட ரூட் ஜோன் நான் எக்ஸ்பிளைன் பண்ணல, செடியோட ரூட் ஜோனை தாண்டி போயிடும். ஸோ அதனால வந்து ஒரு குறிப்பிட்ட டயத்துக்கு மட்டும்தான் இந்த ஹேர்லூம் அந்த ஹை ஈல்டிங் வெரைட்டிக்குமே நியூட்ரியன்ட் அவைலபிளாக இருக்கும். அவன் தண்ணி கொடுக்க கொடுக்க நியூட்ரியன்ட் வந்து கீழே போயிடும், ரூட் ஜோனை தாண்டி கீழே போயிடும். ஸோ நிறைய கொடுத்தாலும் பிரச்சனையாகுது, கம்மியாக கொடுத்தாலும் பிரச்சனையாகுது. இதை வந்து எப்படி அட்ரஸ் பண்ண போகிறோம் அதுதான் அடுத்த இதில் பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம்.
இப்போ நம்ம வந்து அந்த டேப்பு பாட்டிலில் தண்ணி பிடிக்கிற ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் பார்த்தோம். இப்போ வந்து டேப்பை மூடி ஸ்பீடை குறைச்சேன், டேப்பை ஓப்பன் பண்ணி ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணேன் வாட்டர் ஃப்ளோவோட. இப்போது அந்த மூடி குறைக்கிற கான்செப்டை தான் நம்ம வந்து கையில் எடுக்க போகிறோம். எப்படின்னா இப்போ வந்து இந்த Type of release fertiliser, organic ஃபர்டிலைசரில் slow to medium பார்த்துருக்கோம். இப்போ வந்து அது எதை பண்ணால் ஃபாஸ்ட் ரிலீஸிங்காக கிடைக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். And at the same time organic sorry இன்ஆர்கானிக்லேயுமே ஃபாஸ்ட்டுன்னு இருக்குது, எதை பண்ணால் கொஞ்சம் ஸ்லோ ஆகும் அப்படிங்கிறத பற்றியும் பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ வந்து நம்ம சொல்யூஷன் சொல்ல போகிறேன். எல்லாருக்கும் தெரிஞ்ச சிம்பிள் சொல்யூஷன் தான், எதுவும் பெரிய இதெல்லாம் இல்லை. பட் அது கொஞ்சம் புரிகிற லெவலுக்கு எடுத்து அதோட சயின்டிஃபிக் ரீசன் என்னங்கிறதையும் சொல்ல போகிறேன். இப்போது நீங்கள் வந்து இயற்கை உரம் கொடுத்துட்டீங்க, எரு ஆல் the other stuff கொடுத்துட்டீங்கன்னு வச்சுப்போம். போன வீடியோவில் வந்து நம்ம ஆர்கானிக் உரம்லாம் பற்றி பார்த்தோம். நான் வந்து ஒரு சில ஐட்டம்லாம் பற்றி பேசலை. உதாரணத்துக்கு ஜீவாமிர்தம், பஞ்சகவ்யா அந்த மாதிரி பொருள்களில் வந்து நான் பற்றி பேசலை. ஏன்னா அதுக்கு சிம்பிள் உதாரணம் சொல்லிடுறேன், அதுவும் டீட்டெயிலாக பேச வேண்டியது இருக்குது, அதை நான் அப்புறம் பேசுகிறேன். ஏன் சொல்கிறேன்னா அதில் வந்து நியூட்ரியன்ட் அளவுங்கிறது வந்து இருக்குது, ஆனால் நம்ம எழுதக்கூடிய அளவு நியூட்ரியன்ட் கண்டென்ட்ஸ் அதில் கிடையாது. அதுக்கு நான் அப்புறம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் ஏன்னு. அதில் மெயினாக என்ன இருக்குன்னா, அதில் வந்து நுண்ணுயிர்களோட அதில் ஒரு குரூப் ஆஃப் நுண்ணுயிர்களை நம்ம வளர்க்குறோம் பொருட்களை போட்டு. உதாரணத்துக்கு சாணம், கோமியம், பஞ்சகாவியாவாக இருந்தால் நெய், அது இதுன்னு போட்டு நம்ம செய்கிறது வந்து அதில் 99% நுண்ணுயிர்கள் தான் இருக்குது. ஓகேவா? அந்த 1% தான் நியூட்ரியன்ஸ் இருக்குது. அதை தான் அதனால தான் நான் எழுதலை. அது ரொம்ப கம்மியான லெவலில் அப்படிங்கிறதுனால நான் அதை எழுதலை. என்ன இப்படி சொல்கிறீங்க, நாங்களாம் பஞ்சகவ்யா கொடுத்தா ஸ்ப்ரே பண்ணிலாம் இப்போ செடியை வளர்க்குறோம், சூப்பராக இருக்குது அப்படிலாம் சொல்கிற நபர்களுக்கு இது கொஞ்சம் முரண்பாடான கருத்தாக இருக்கலாம். வர்ற வீடியோக்களில் வந்து நான் வந்து அதுக்கான ப்ரூஃபோட நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போவும் ப்ரூஃப் இருக்குது, பட் இது இந்த ஸ்கோப் ஆஃப் the video, இந்த வீடியோவோட ஸ்கோப்பில் தான் நகண்டு போயிடும். டாபிக் நம்ம ஆஃப் டாபிக் போக வேண்டாம். அதனால் இப்போ நான் இதோட சொல்லிடுறேன். அந்த பஞ்சகவ்யா ஜீவாமிர்தம் வந்து நுண்ணுயிர் கரைசல் அதோட நிப்பாட்டிக்கிறேன். இப்போது அடி உரம் கொடுத்துட்டீங்க. அடி உரம் மோஸ்ட்டாக காமனாக கொடுக்கறது எரு ஆர் கிரீன் மேன்யூர். கிரீன் மேன்யூர்னால் அந்த சன்னப்பா தக்க போட்டு போட்டு மடக்கி விழுறது, அந்த மாதிரி ஐட்டம் பண்ணுவாங்க. இப்போ வந்து அந்த நியூட்ரியன்ட் ரிலீஸ் ஸ்லோவாக தான் இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா அதை ஃபாஸ்ட் ஆகுறதுக்கு மைக்ரோபியல் ஆக்டிவிட்டி நிறைந்த இந்த ஜீவாமிர்தமோ பஞ்சகவ்யா காஸ்ட்லி, ஸோ அதை யூஸ்வலாக அதை ரெக்கமெண்ட் பண்ண மாட்டாங்க. ஸ்ப்ரேக்கு தான் முக்கால்வாசி டைம் ரெக்கமெண்ட் பண்ணுறது இதை. ஸோ ஜீவாமிர்தம், WDC, அப்புறம் இஎம் சொல்யூஷன், இஎம் கரைசல்னு ஒரு கரைசல் இருக்குது, WDC மாதிரி வேஸ்ட் டிகம்போசர் சொல்யூஷன் மாதிரி. இந்த மாதிரி நுண்ணுயிர் கரைசல்களை கொண்டு நம்ம வந்து அடி உரத்தில் இருக்கிற நியூட்ரியன்ஸை சீக்கிரமாக அன்லாக் பண்ணி ரிலீஸ் பண்ண வைக்க முடியும். சில பேர் வந்து நீங்கள் WDC இஎம் கரைசல் ஐயோ இதில் மண்ணில் கொடுத்தா மண்ணில் இருக்கிற நியூட்ரியன்ஸ்லாம் கரைச்சி கொண்டு போயிருமோ அப்படிலாம் நினைப்பீங்க. அது வந்து அது சும்மா அது ஒரு மித்து மாதிரி தான். இது நம்ம விலாவாரியாக அப்புறம் பேசுவோம். பட் இதோட சொல்யூஷன் இதுதான் அப்படிங்கிறத நான் வந்து ஸ்ட்ராங்காக இந்த இப்போ வந்து நான் சொல்லிடுறேன். அண்ட் இது கொடுத்தா மட்டும்தான் நியூட்ரியன்ட் ரிலீஸ் ஆகும். ஏன்னா நம்ம வந்து பேசிக்ஸ்லேயே, ஃபார்மிங் பேசிக்ஸ்லேயே பார்த்துருப்போம் மைக்ரோபியல் ஆக்டிவிட்டி இருக்கிறதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படிங்கிறது. அதில் இருக்கிற சத்து பொருளை சீக்கிரமாக எடுத்து கொடுக்கறதுக்கான இதுக்கே பாக்டீரியாஸ், மைக்ரோப்ஸ் ஆர்கானிசம்ஸ் தேவை. ஸோ அடி உரம் கொடுத்தாலும் நீங்கள் இதெல்லாம் மற்ற இந்த மைக்ரோபியல் சொல்யூஷன் நிறைஞ்ச பொருட்கள் நான் கொடுத்தாதான் அதில் உள்ள நியூட்ரியன்ஸ் செடிக்கு ரெடிலி அவைலபிள் ஃபார்மேட்டில் கிடைக்கும். இல்லாட்டா இந்த செடி வளர்ந்து வரும், நீங்கள் அறுவடைலாம் பண்ணி முடிச்சிடுவீங்க, அதுக்கப்புறம் தான் நியூட்ரியன்ஸை ரிலீஸ் பண்ணும். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு போயிடும் அது. இது வந்து ஆர்கானிக் ஃபெர்டிலைசரோட ஒரு one of the technique use பண்ணுற மாதிரி. இப்போ இன்ஆர்கானிக் வருவோம். இன்ஆர்கானிக் என்ன பிரச்சனைனா டக்குன்னு ஃபாஸ்ட்டாக ரிலீஸ் பண்ணிடும். இதை வந்து நம்ம ரெண்டு விஷயம் மூலியமாக தடுக்கலாம். ஒன்று என்னென்னா, ஒன்று வந்து கொடுக்குற இன்புட்டையே கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கறது. எப்படின்னா, உதாரணத்துக்கு நாங்கள் வந்து தென்னங்கன்று இப்போ வச்சுருக்கோம். தென்னை மரத்துக்கு டிஎன்ஏஓ ரெக்கமெண்டேஷன் வந்து பொட்டாஷ் வந்து வருஷத்துக்கு 2 கிலோ ஆர் 2.5 கிலோ நினைக்கிறேன். சரி ஞாபகம் இல்லை, on top of my mind 2 to 2.5 kgs பொட்டாஷாக கொடுக்குறது. இப்போ அந்த 2 kg அவங்க வந்து ஸ்ப்ளிட் பண்ணி 6 மாதம் ஒரு வாட்டி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. 6 மாதம் or once in 4 months quarterly or அந்த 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 சில one yearly twice or yearly 3 times அப்படிங்கிற மாதிரி நம்ம எப்படி கொடுக்கலாம் அப்படின்னா, மாதம் மாதம் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டு இருந்தோம்னு வைங்களேன், அதோட நியூட்ரியன்ட் அந்த ரூட் ஜோனில் இருக்கிற நியூட்ரியன்ட் லெவல் வந்து கொஞ்சம் கான்ஸ்டண்ட்டாக மெயின்டைன் ஆகும். அந்த பொட்டாசில் இருக்கிற சத்தையுமே ஒரு யூனிஃபார்மாக அதை எடுத்துக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும் செடிக்கு. இல்லாட்டா நீங்கள் மொத்தமாக டம்ப் பண்ணீங்கன்னு வைங்களேன், ஒரு மழை பெஞ்சதுன்னா எல்லாம் கரைஞ்சி ஒன்று கரைஞ்சி ஓடிடும், இல்லை கரைஞ்சி ரூட் ஜோனை தாண்டி போயிடும். நீங்கள் கொடுத்து அப்புறம் வேஸ்ட்டாக போயிடும். ஸோ அது ஒரு பிரச்சனை இருக்குது. அண்ட் அதில் நிறைய பிரச்சனை இருக்குது. பட் நம்ம அதை அப்புறம் அடுத்தடுத்த ஒரு வீடியோஸில் பார்ப்போம். ஒன் ஆஃப் the இது வந்து இந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி பிட்டு பிட்டாக இன்ஸ்டால்மெண்ட்டில் பே பண்ணுற மாதிரி இன்ஸ்டால்மெண்ட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து கொண்டு வர்றது. அடுத்தது என்னென்னா, கொடுக்குற நியூட்ரியன்ஸை வந்து நம்ம ட்ராப் பண்ணி வைக்கணும். அந்த ரூட் ஜோனில் எப்படி ட்ராப் பண்ணி வைக்கிறோன்னா, நியூட்ரியண்ட்டை பிடிச்சி வச்சுக்கக்கூடிய ஆர்கானிக் மேட்டரை, ஆர்கானிக் கண்டென்ட்டை வந்து நம்ம சாயில் இன்க்ரீஸ் பண்ணுறோம். ஆல்ரெடி நம்ம எக்ஸ்பிளைன் வீடியோஸில் பார்த்த மாதிரி மண்ணோட தன்மையை பொறுத்து நியூட்ரியன்ஸ் அவைலபிலிட்டி மாறும். ஓகேவா? நீங்கள் இப்போ நீங்கள் ஆர்கானிக் இன்புட்ஸ் நீங்கள் நிறையா கொடுத்து நீங்கள் இன்ஆர்கானிக் கெமிக்கலை கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும்னா, ஆர்கானிக் இன்புட் வந்து ஈரத்தை வாங்கி வச்சுக்கும். உதாரணத்துக்கு எரு, நிறையா மல்ச்சிங் போட்டாலுமே அதுவும் எருவாகும். ஸோ அந்த மாதிரி பொருட்கள்லாம் நீங்கள் ஆர்கானிக் ஈரத்தை வாங்கி வைக்கிறதுனால அந்த ஈரத்தில் வந்து இந்த நியூட்ரியன்ஸோட அயான்ஸ்லாம் போய் ட்ராப் ஆகி உட்காந்துட்டு இருக்கும். ரூட் ஜோன்லேயே அது மெயின்டைன் ஆகும். ஏன்னா ரூட் ஜோனில் தான் நீங்கள் வந்து இது கொடுப்பீங்க, எருவெலாம் கொடுப்பீங்க. அதை தாண்டி கொடுக்க போகிறதில்ல. ஒன்று ரூட் ஜோன் கொடுப்பீங்க, இல்லை தரை மட்டத்தில் கொடுப்பீங்க. அது பிடிச்சி வச்சுக்கும் கொஞ்ச நாளைக்கு, ஒரு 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 குறிப்பிட்ட டியூரேஷனுக்கு பிடிச்சி வச்சுக்கும். ரொம்ப நாள் பிடிச்சி வச்சுக்க சொல்ல முடியாது, ஒரு ரீசனபிள் அளவுக்கு பிடிச்சி வச்சுக்கும். நீங்கள் மண்ணில் போடுறதுக்கும் எரு மேலே கொடுக்கறது டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி மெத்தட் மூலியமாக நம்ம வந்து ஃபாஸ்ட் ரிலீசிங் ஃபெர்டிலைசர்ஸை வந்து கொஞ்சம் ப்ரொலாங் பண்ணி சஸ்டைனபிளாக கொஞ்சம் நாளைக்கு கொடுக்க முடியும் அப்படிங்கிறத வந்து ரெண்டு டெக்னிக் இதுக்கு சொல்லியிருக்கேன். அதுக்கு ஒரே டெக்னிக் தான் சொன்னது. ஸோ இந்த மெத்தட்ஸ் ஃபாலோ பண்ணி நம்ம வந்து ஸ்லோ ரிலீஸ் ஃபெர்டிலைசரை ஃபாஸ்ட் ரிலீஸ் ஆக்கிக்கலாம். ஃபாஸ்ட் ரிலீஸ் ஃபெர்டிலைசரை கொஞ்சம் சஸ்டைன்டு பொறுமையாக ரிலீஸ் பண்ணுற மாதிரி வச்சு நம்ம செடிகளுக்கு அவைலபிள் ஃபார்மேட்டில் கொடுத்து ஹெல்ப் பண்ணலாம். ஸோ இதுதான் இந்த வீடியோவோட கீ டேக்அவே பாயிண்ட்ஸ். இந்த வீடியோவில் நான் நடுவில் வந்து அந்த பஞ்சகவ்யா ஜீவாமிர்தத்தில் வந்து சத்து பொருள் கம்மி அப்படின்னு சொல்லி ஒரு சென்சிட்டிவ் டாப்பிக்கை டச் பண்ணேன். அது எனக்கே தெரியும். அந்தந்த கண்டென்ட்டை பற்றி நம்ம வர வீடியோக்களை பொறுமையாக பார்ப்போம். அடுத்த வீடியோ வராது, அடுத்தடுத்த வீடியோஸில் வரும், பொறுமையாக பார்ப்போம். அந்த சென்சிட்டிவான டாபிக் வந்து சில ஆர்கானிக் இயற்கை விவசாயம் செய்பவர்களை கொஞ்சம் அஃபண்ட் பண்ணியிருக்கோம். டென்ஷன் ஆகாதீங்க. அது என்ன அப்படிங்கிறத சயின்டிஃபிக்காக வந்து நான் அடுத்தடுத்த வீடியோஸில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அடுத்தடுத்த வீடியோஸில் சந்திப்போம். Thank you.